السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والبدن جعلناها لكم من شعائر الله فيها خير. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. புனிதமான மாதங்களிலே, புனிதமான நாளிலே, துஆ கபூலாகக்கூடிய நேரத்திலே, அதிலும் குறிப்பாக ஹாஜிகள் ஹஜ்ஜுடைய அமலை ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாட்களிலே அல்லாஹ் நம்மை இன்று ஒன்று சேர்த்திருக்கிறார். அவனுடைய கபூலியத்தையும் அவனுடைய சலாமத்தையும் அல்லாஹ் நமக்கும் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நிரப்பமாக வழங்குவானாக. இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகளினுடைய ஹஜ்ஜையும் கபூலாக்கி மபுரூராக்கி நமக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஹஜ் இல்லாமல் மரணிப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பேரன்பிற்குரிய அருளாளன் நம்முடைய குர்பானி இன்னும் பிற அனைத்து அமல்களையும் கபூல் செய்வானாக. குர்பானி என்ற அந்த இறை நெருக்கத்தை நோக்கி நகரக்கூடிய அந்த அடியை, அந்த நடவடிக்கையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அனைவருக்கும் இறைவனின் நெருக்கத்தை பரிசளிப்பானாக. பலஸ்தீன மக்களுக்கு தகுந்த நல்லுதவியையும் தகுந்த பாதுகாப்பையும் வெற்றியையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. எல்லா வகையிலும் அமைதியையும் சுபிட்சத்தையும் அனைத்து இடங்களிலும் பூமியினுடைய அனைத்து சூழ்நிலைகளிலும் அல்லாஹ் பரவச் செய்வானாக. ஆஃபியத்தான, ஆரோக்கியமான, சலாமத்தான வாழ்வை அல்லாஹ் நமக்கு பரிசளிப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, புனித மாதம், புனித நாள், புனிதமான நேரத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு அமலும் அல்லாஹுவை நெருக்குவ நெருக்கமாக்கி வைப்பதற்கான வாய்ப்புகள். அல்லாஹ் ஏன் இதை புனிதமாக்கணும்? ஏன் இந்த நாளை ஜும்மாவுடைய நாளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தணும்? ஏன் ஜும்மாவுடைய நேரத்தில் ஜும்மாவுடைய நேரங்களில் ஒரு நேரம் இருக்குது, அதில் துவா கபூலாகும்னு சொல்லணும்? அல்லாஹ் அடியார்களை தன் பக்கம் இணைக்கிறான். அல்லாஹ் அடியார்களை தன் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கிறான். அல்லாஹுவை அடைந்து கொள்வதற்கான வாய் வசதியையும் வாய்ப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். எனவே அவன் மிகப்பெரிய கிருபையாளனாக, பேரன்பாளனாக, ரஹ்மானாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜு அது தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஹஜ்ஜுடைய அந்த கடமைகளை மற்ற எல்லா கடமைகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. தொழுகையிலே ஒருவர் எங்கிருந்து வேண்டுமானாலும் தொழலாம். உலகத்தினுடைய மூலை முடுக்குகளிலே எந்த இடங்களிலிருந்தும் தொழுகையை ஒரு மனிதன் நிறைவேற்றலாம். ஒருவரால் நோன்பு நோற்பதற்கும் முடியும், அதே போல ஜக்காத்து கொடுப்பதற்கும் முடியும். வருடத்தினுடைய எந்த நாட்களிலும் தொழ முடியும். வருடத்தினுடைய எந்த நாட்களிலும் நோன்பு நோற்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஜக்காத்தினுடைய தான தர்மங்களை செய்வதனுடைய வாய்ப்பும் எல்லா காலங்களிலும் இருக்கிறது. ஆனால் ஹஜ்ஜு என்ற அந்த கடமை இருக்கிறதே, அது குறிப்பிட்ட நாட்களிலே, குறிப்பிட்ட அந்த நேரங்களிலே, குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ் இருக்கிறதே அல் அரஃபா தான், அரஃபா மைதானத்திலே தங்குவதுதான் ஹஜ்ஜு என்பதாக சொல்லி காட்டினார்கள். ஹஜ்ஜினுடைய ஃபர்ல்களிலே ஒன்றாக அரஃபாவிலே தங்குவது இருக்கிறது, அது வேறு எந்த ஒரு அமலும் கிடையாது. அரஃபா மைதானத்திலே வெட்ட வெளியிலே அங்கு போய் தங்கி அங்கு துவா செய்வதுதான் அந்த அமல், வேற எதுவும் இல்லை. தொழுகிறதுக்கு இப்போ வந்து பள்ளிக்கு வந்து உட்காந்து குனிஞ்சு நிமிந்து நாம் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் காதில் கொடுத்து கேட்டு தான் ஜும்மாவை நிறைவேற்ற வேண்டியது இருக்கிறது. ஆனால் அரஃபாவிற்கு அப்படி, அந்த ஹஜ்ஜுக்கு அப்படி அல்ல. அந்த மைதானத்திலே, அரஃபாவினுடைய மைதானத்திலே சிறு நேரமாவது தங்க வேண்டும், அந்த இடத்திலே அமர வேண்டும். அங்கு அவருக்கு ஹஜ்ஜு நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அமலை மக்கமா நகரிலே அங்குதான் செய்ய முடியும். சவுதி அரேபியாவுக்கு போய், மக்காவுக்கு போய், அந்த அரஃபா என்ற அந்த திடலுக்கு போய் தான் ஹஜ்ஜினுடைய கடமைகளை, காரியங்களை நிறைவேற்ற முடியும். ஆக அன்பிற்குரியவர்களே, ஹஜ்ஜினுடைய அந்த அமல்கள் இருக்கிறதே அறிவுக்கு பொருந்தாதது. அறிவின் பிரகாரம் யோசிப்போமேயானால் அதுவெல்லாம் விளங்குவதற்கு சிரமமாகத்தான் இருக்கும். அன்பின் பிரகாரம் யோசிப்போமேயானால், அல்லாஹுவினுடைய கட்டளை என்று அதை நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால் அதில் இனம் புரியாத இன்பத்தை காணலாம்.
அல்லாஹ்விற்கு நெருக்கமானதை உணரலாம். அங்க என்ன இருக்கு? சஃபா மருவால இங்கும் அங்கும் ஓடணும், தொங்கோட்டம் ஓடணும். ஹாஜிகள் உம்ராவுக்கு போகும்போது, ஹஜ்ஜுக்கு போகும்போது இந்த மலைக்குன்றிற்கும் அந்த மலைக்குன்றிற்கும் மத்தியிலே ஓடுவார்கள், நடந்து செல்வார்கள். இப்பொழுது அது மலைக்குன்றா என்று யோசிக்கும் விதத்தில் தான் இருக்கிறது. அனைத்து மார்பில் போடப்பட்டு குளிரூட்டப்பட்டு மிகவும் ஏசி அமைக்கப்பட்டு இடம் பற்றாக்குறையின் காரணமாக மாடிக்கு மேல் மாடியாகி சஃபா மருவா அப்படி இருக்கிறது. எனவே அந்த இடத்துல பசுமை இல்லை, மலையவே காணா. நம்ம பாச்சலூர் மலை மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அப்படியே பசுமையாக பிரகாசமாக தெரியுது. அந்த மலையிலேருந்து இந்த மலை வரைக்கும் என்ன செய்ய, நான் இங்கே போய் ஓடுறேன்னு சொன்னால் அந்த நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. ஆக சஃபா மக்கால சஃபா மருவா காபாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஓடுவதற்குத்தான் நன்மையும் மதிப்பும் அதிகம். காரணம், அங்குதான் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் ஓடினார்கள். அவர்களினுடைய அந்த ஓட்டத்தை அல்லாஹ் பிரியப்பட்டான், அல்லாஹ் கபுல் செய்து கொண்டான். அவர்களுடைய அந்த தேடல் அல்லாஹுவிற்காக இருந்தது, அவர்கள் அங்கு தங்கி இருந்தது அல்லாஹுவிற்காக இருந்தது. ஒரு குடும்பமே அங்கு தங்களுடைய தியாகத்தை வெளிப்படுத்தினார்கள். இன்று பல வீடுகளை பார்க்கலாம், பல குடும்பங்களை பார்க்கலாம். தந்தை ஒரு புறம் செல்வார், மகன் இன்னொரு புறம் செல்லக்கூடியவனாக இருப்பான். தந்தை ஒரு கட்சியில இருப்பாரு, மகன் இன்னொரு கட்சியில இருப்பார். உண்மையா இல்லையா? சகோதரர்களுக்கு மத்தியிலும் சரி, அல்லது கணவன் தொழுகையாளியா இருப்பாரு, மனைவி தொழாதவளாக இருப்பாள். மனைவி தொழக்கூடியவளாக இருப்பாள், கணவன் பள்ளி பக்கமே கால் வைக்காத நபராக இருப்பார். இப்படி அந்த குடும்பத்திலே பல்வேறு கருத்துக்கள் கொண்ட பல்வேறு சூழ்நிலைகளை அமைத்து கொண்ட மனிதர்களை காணலாம். ஆனால் இந்த இடத்திலே இந்த ஹஜ்ஜினுடைய அமலின் மூலமாக அங்கு சமட்டியில் பொட்டில் அடித்தால் போல அல்லாஹ் உணர்த்துகிறான், இது ஒரு குடும்பத்தினுடைய தியாகம், இது ஒரு குடும்பத்தினுடைய வெளிப்பாடு. அவர்களுடைய அந்த தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் ஓடியது, தண்ணீரை தேடி ஓடினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பால பாலை வனத்துல அங்கு யாருமே இல்லாத ஒரு சஞ்சலம் இல்லாத ஒரு இடத்திலே விட்டு விட்டு வருகிறார்கள். இப்படி விட்டுட்டு போறீங்களே, நீங்கள்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நம்மை பெண்கள் நம் பெண்களை போல கேட்கல, இது அல்லாஹ்வுடைய உத்தரவான்னு கேட்டாங்க. அவங்க தலையை மட்டும் ஆட்டிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அதை அவர்கள் அம்மை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு அல்லாஹுவினுடைய ஏவல் என்பதை அவர்கள் அப்படியே கபுல் செய்து பொருந்தி கொண்டார்கள். இன்னைக்கு அல்லாஹுவிற்காக இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா, ஷரியத்துல இது இல்லைன்னு சொன்னா கேட்கிற மாதிரிலாம் இல்லை. பாலைவனத்துல தண்ணீர் கூட இல்லாத இடத்துல, கட்டாந்தரையில பசுமை கூட இல்லை, அப்படிப்பட்ட இடத்துல மனைவியையும் குழந்தையையும் விட்டு வருகிறார்கள். ஏன் விட்டாங்க? அல்லாஹ் விட சொன்னா விட்டாங்க. அல்லாஹ் சொன்னால் செய்வோம். அந்த தியாகம் ஒவ்வொரு குடும்பமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தியாகத்தை ஒத்து தியாகம் செய்யக்கூடியவர்களாக, ஈமானிய உணர்வுள்ளவர்களாக இருக்கணும். கணவனுக்கும் அந்த உணர்வு இருக்க வேண்டும், மனைவிக்கும் அந்த உணர்வு இருக்க வேண்டும், குழந்தைக்கும் அந்த உணர்வு இருக்க வேண்டும், நம்மை பெற்றவர்களுக்கும் அந்த உணர்வு இருக்க வேண்டும். ஈமானிய உணர்வு, இஸ்லாமிய குடும்பம் அமைக்க வேண்டும். ஆனால் இன்று நாம் வேறு வகையான குடும்பங்களைத்தான் அமைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இஸ்லாத்தை விட்டு தூரமாக கூடிய ஒரு குடும்பமாக நமது குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய வளையத்திற்குள் நாம் வரவில்லை. இன்று இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே, இந்த ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாட இருக்கின்ற இந்த நேரத்திலே இஸ்லாமிய குடும்பம் அமைக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தியாகத்தை போல நம் குடும்பங்கள் இஸ்லாமிய வட்டத்துக்குள் வரணும். தியாகண்ட உடனே நீங்க மம்புட்டி எடுத்து வெட்டணுங்கிற மாதிரியோ கத்தி எடுத்து குத்திரணுங்கிற மாதிரியோ நினைச்சிடாதீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போல, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தை போல, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை போல அனைவரினுடைய சிந்தனையும் மனமும் ஒன்றுபட வேண்டும். ஈமான் என்ற அந்த வட்டத்துக்குள், அல்லாஹ் என்ற அந்த வட்டத்துக்குள். இன்னைக்கு வேற வேறையா இருக்குது. கணவர் தொழுகிறாரு, மகனை ஓத வைக்கலான்னு சொன்னா மனைவி வேணான்னு சொல்லக்கூடியவளாக இருக்கிறார். அல்லது கணவனும் மனைவியும் பெற்றோர்கள், தாய் தந்தையர் மகனை ஓத வைப்போம், குரான் பாடசாலைக்கு அனுப்புவோம் அப்படின்ற அந்த சிந்தனைக்கு வந்தா மகன் வேறு சிந்தனையில இருக்கிறான். இது அனைத்தும் ஒட்டுமொத்தமாக அமைவது என்பது அல்லாஹுவினுடைய பேரருள். அந்த குடும்பத்தின் மீது அல்லாஹுவினுடைய ரஹமத் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த குடும்பம் பரக்கத்திற்குரியதாக இருக்கும். அந்த குடும்பத்தை அல்லாஹு பாதுகாப்பான், தன்னுடைய வளையத்துக்குள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வான். அவர்களுக்கு சிரமம் படுவது போல தெரியும், ஆனால் அதுவெல்லாம் சிரமம் அல்ல, அதுவெல்லாம் கஷ்டம் அல்ல, அதுவெல்லாம் ஆனந்த இன்பம். அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிடும். ஏன்? ஈமான் என்ற அந்த வளையம் அவர்களை பாதுகாக்கிறது. ஆனால் இன்னைக்கு வெவ்வேறு திசையில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கால ஓட்டத்திலே, கலாச்சார மோச மோசடியிலே நாமெல்லாம் இணையத்தினுடைய அந்த இணைந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இணையத்தில் இணைந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டோம். இணையத்தை பிடிக்கும் அளவுக்கு இஸ்லாத்தை பிடிப்பதில்லை. ஒரு சில நபர்கள் தொப்பி வச்சிருக்கிறாங்க, தாடி வச்சிருக்கிறாங்க, வியாபாரத்திற்காக பாய் கடையில் பிரியாணி வாங்கினா பிரியாணி நல்லா இருக்குங்கிறதுக்காக அவர் இஸ்லாத்தை பயன்படுத்தி கொள்கிறார், தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொள்கிறார். அவரிடத்திலே தொழுகை இல்லை, அவரிடத்திலே எந்த விதமான இஸ்லாத்தின் நெருக்கமாக்கக்கூடிய எந்த விஷயமும் இல்லை. உண்மையா இல்லையா? பாய் கடை பிரியாணி ஆ சூப்பராக இருக்கும், அதுக்காக தொப்பி வைக்கிறாரு, தாடி வைக்கிறாரு. இளைஞர்கள் தாடி வைக்கிறாங்க, பரவாயில்லையே சூப்பராக தாடி வச்சிருக்கிறானே அப்படின்னு நாம யோசிச்சோம்னா அன்னைக்கு தான் ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கும். சினிமா படத்தை பார்த்து அந்த நடிகன் தாடி வைத்ததின் காரணமாக அவனோடு சேர்ந்து இவனும் அந்த நடிகனோடு சேர்ந்து தாடி வைக்கிறான், நரகத்து போவதற்கு காரணமாகிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்து பத்து நாள் கழிச்சு அவன் எடுத்துருவான். ஆனால் இவன் வச்சுக்கிட்டே அலைவான், அவர் வச்சார்ல அப்படின்னு. அவரை பின்பற்றுவதால், அவர் தாடி வைத்ததால் வைப்பதால் நமக்கு சொர்க்கம் கிடைக்காது, நமக்கு நரகம்தான் கிடைக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே இவர் இஸ்லாத்தை பின்பற்றல, தாடி வைக்கணும்னு முடிவாயிருது, தாடி வைக்கணும்னு முடிவாகிறது இளைஞர்கள்ட்ட. அதை இஸ்லாத்திற்காக வைத்தால் அது நன்மையாக அமையும். அல்லாஹுவினுடைய பாதுகாப்பிற்குரிய இளைஞனாக இருப்பான், அல்லாஹுவினுடைய அரிசி நிழலுக்கு சொந்தக்கார இளைஞனாக இருப்பான். எனவே நமது குடும்பத்தை நாம் இஸ்லாமிய வட்டத்துக்குள் கொண்டு வர வேண்டும், இஸ்லாமிய பாரம்பரியத்தில் அழைத்து வர வேண்டும். எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க.
நம்முடைய இஸ்லாத்தினுடைய தேட்டம், நம்முடைய இஸ்லாத்தின் மீது உண்டான ஆர்வம் எப்படி இருக்கிறது கொஞ்சம் யோசியுங்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஹல்லாவாசிகளே, மஹல்லாவாசிகள் கம்மியாக தான் இருக்கிறாங்க, வெளி மஹல்லாவாசிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஃமின்களே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கால் அடியிலே அந்த ஜம்ஜம் நீர் பீரிட்டது. ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அங்க காணல் நீர் தெரியுது, அங்க தண்ணி இருக்குன்னு ஓடுறாங்க, இங்க தண்ணி இருக்குன்னு ஓடுறாங்க. ஆ, தண்ணீர் தாகத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. குழந்தையினுடைய காலை தூக்கி தூக்கி அடிக்குதே, அது போல அடிக்க ஆ, அங்கு பீரிட்டு வந்தது சம்சம். இன்று வரை பீரிட்டு கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தை அல்லாஹ் கபுல் செய்கிறான். அதே போன்று நமது குடும்பத்தையும் அல்லாஹ் கபுல் செய்வான். இஸ்லாமிய வளையத்துக்குள் ஈமானிய சிந்தனையோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தியாகத்தை போல இஸ்லாத்திற்காக நம்மை நாம் அர்ப்பணம் பண்ணினால் நிச்சயமாக அல்லாஹுவினுடைய உதவி நம்முடைய காலடியிலே, அல்லாஹுவினுடைய உதவியின் மீது தான் நாம் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கோம். பிறகு எப்பொழுதுமே கஷ்டப்பட மாட்டோம், எப்பொழுதுமே சிரமப்பட மாட்டோம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில கஷ்டம், சிரமம், துன்பம், நோய், குழப்பங்கள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை பெருத்து கிடக்குது. என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹுங்கிற சிந்தனையை கொண்டு வரல. ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் என்னை நம்பினார்களோ அவர்கள் வெளியேறக்கூடிய வழிகளை நான் லேசா தந்துடுறேன். இருக்கிற வழிகள்லயே குழந்தையை பிறக்க வைக்கின்ற அந்த வழிதான் ரொம்ப கஷ்டம், பிரசவ வழி. அதுக்கு பேரே தமிழ்ல அழகா வச்சிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய வழி இருக்கிற வழியிலேயே. அப்ப அதை அல்லாஹ் லேசாக்கி ஒவ்வொரு எந்த தாயும் குழந்தை பெற்றுக்கொள்வதை சிரமமாக கருதலில்லை, மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக. குழந்தை பிறக்கிறதுல அவ்வளவு கஷ்டம் இருக்குதே, நான் இனிமே என்ன செய்ய மாட்டேன், குழந்தையை பெற்றுக்க மாட்டேன்னு எந்த மனைவியாவது சொல்றாங்களா? அப்படி சொன்ன நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. ஆ, அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்ப சிரமங்கள் எல்லாம் கஷ்டமெல்லாம் வயிற்றை அறுப்பதற்கு கூட தெரிய துணிந்து விடுகிறார்கள். அதன் மீதுண்டான அந்த பிரியம், லைப்பு, ஆசை, குழந்தையின் மீதுண்டான அந்த நேசம், இஸ்லாத்தின் மீதும் அப்படி நேசம் இருக்குமானால் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும். அந்த சுபிட்சத்தை வழிகாட்டுவதுதான் இந்த ஹஜ்ஜு பெருநாளினுடைய நோக்கமாக இருக்கிறது, இந்த தியாக திருநாளினுடைய நோக்கமாக இருக்கிறது. குர்பானி கொடுக்கிறோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலடியில ஜம்ஜம் பீரிட்டு வந்தது இன்று வரை அத்தாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது, அற்புத நோய் நிவாரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஆக உன்னதமான அமல்களிலே ஹாஜிகள் அங்கு ஹஜ்ஜு செய்கிறார்கள், அவர்கள் அங்கு குர்பானி கொடுக்கிறார்கள். இந்த குர்பானி என்கின்ற இந்த அமலை மட்டும் அல்லாஹ் முழு உலகத்துக்கும் பரவ செஞ்சுட்டான்.
அங்க செஞ்சாதான் ஹஜ்ஜுடைய அமல்ல எல்லா அமலும் நிறைவேறும். இங்க உட்காந்துக்கிட்டு நான் ஹஜ்ஜு செய்கிறேன், வடக்கு பள்ளியில போய் நான் உட்காந்துருக்கிறேன் அரஃபா அன்னைக்கு எனக்கும் ஹஜ்ஜு ஹாஜி என்ற நன்மை கிடைக்கணும்னு கேட்டால் கிடைக்காது. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு குர்பானியுடைய அமலை செஞ்சால் அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான், நன்மையை கொடுத்துருவான். இப்போ ஒரு உயிரை பிராணியை அறுப்பதற்கு தயாராகிறோம். எப்போ அந்த பிராணியை அறுக்கிறதுல மனசுல கஷ்டம் வரும் யோசிச்சு பாருங்க. தியாகம் தான் இங்கே வெளிப்பாடு, தியாகத்திற்காகத்தான் இந்த அமல். ஒரு குர்பானி பிராணியை அறுக்கிறோம்னு சொன்னா அதன் மீது பாசம் வைத்து வளர்க்க வேண்டும். கொஞ்ச நாளாவது அதனுடைய சேட்டைகளை ரசிக்க வேண்டும். அது தரக்கூடிய சிரமத்தை பொறுத்து கொள்ள வேண்டும். ஆடு வாங்கி வளர்க்கறதுக்கு இடமில்லை, ஆடை வாங்கி எப்படி பாதுகாக்கிறது, அதுக்கு தீனி போடணும், வாடகை வீட்டில் இருக்கிறேன், மாடியில் இருக்கிறேன், எனக்கான அந்த வசதி இல்லை. நாம் நினைச்சோம்னா அல்லாஹ் வசதியை ஏற்படுத்துவான், அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவான். ஆனால் நாம் அப்படி யோசிக்கிறது இல்லை, முடியலை, அதனால நான் வந்து பங்குல சேர்ந்துட்டேன், ஏதோ கடமையை நிறைவேற்றுறாரேன்னு சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்கு. அன்பிற்குரியவர்களே, எல்லாமே வந்து ஒரு சடங்குகளாக ஆகிவிட்டன. அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த குர்பான் எதையும் இறைவனுக்காக தருவதற்கு நான் தயார் என்பதை பறைசாற்றுகிறது, முன்னிறுத்துகிறது. உயிரை கூட கொடுப்பதற்கு தயார், இந்த ஆட்டை மட்டுமல்ல என்னுடைய உயிரையும் தியாகம் செய்வேன் என்பதுதான் அதனுடைய சூட்சமம். லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் அறுக்கக்கூடிய மாமிசத்தினுடைய இரத்தமோ அல்லது சதை துண்டுகளோ அல்லாஹுவை அடைவதல்ல, வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அத்தக்வா, இறை அச்சம், இறை நேசம், இறை காதல், அது எப்பொழுது வெளிப்படும் யோசித்து பாருங்கள். இப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் ஈமானிய வளையத்துக்குள்ளே இஸ்லாத்திய சூட்சமத்திலே அழைத்துக் கொள்வதுதான் ஹஜ்ஜு பெருநாளினுடைய தியாக திருநாளினுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குடும்பம் அமைக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரொம்ப கவலை தான், ஸ்கூல் லீவு, அதனால ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமும் மதரசா பக்கம் பிள்ளைங்க வர்றதில்லை. ஊருக்கே போயிட்டு வந்தாலும் ஸ்கூல் திறந்தா பார்த்துக்கலாம். இப்போ நமது ஈமான் அப்படித்தான் இருக்கு, நமது இஸ்லாமிய குடும்பத்தினுடைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்கு. இஸ்லாமிய குடும்பம்னு எப்படி விளங்கிக்கிறது? ஒரு இடத்துல அத்தர் கடை இருக்குது, அந்த அத்தர் கடை பக்கம் போனால் என்ன செய்யும்? அத்தர் வாடை அடிக்கும், நம்ம போட மாட்டோம். இல்லை கடையில் தலைவிலாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அத்தர் வாடை அந்த பக்கம் போனாலே என்ன செய்யும்? மணக்கும். கொல்லம்பற்றக்குள்ளே போனால் அங்கே இருக்கிற தூசி புழுதி எல்லாம் என்ன செய்யும்? நம்மின் மீது வந்து வி விழுகும். அது மாதிரி இஸ்லாமிய குடும்பம் ஈமானினுடைய அடையாளம் வெளிப்பட வேண்டும். தொழுகையின் மூலமாக, தொப்பி அணிவதின் மூலமாக, பிள்ளைகள் மதரசாவிற்கு வருவதன் மூலமாக, பெண்கள் தங்கள் இல்லங்களில் குர்ஆன் ஓதுவதன் மூலமாக அல்லாஹுவினுடைய அந்த சிந்தனைக்குள் வந்து விட வேண்டும். அதைத்தான் இந்த பெருநாள் உணர்த்துகிறது. வருடத்தில் ஒரு முறை வருதுங்கிறோம், ஐயாயிரம் ஆண்டுகளாக அது நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகள் கடந்து வந்த பாரம்பரியம் நாம். அப்படா அப்படி என்று சொன்னால் நம்மிடத்திலே இஸ்லாமிய சிந்தனை, ஈமானிய உணர்வு எந்த அளவிற்கு உள்ளத்தில் பிரகாசிக்க வேண்டும்.
ஆனால் நம்மள்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குது யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது குடும்பத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குடும்பத்தை போல, அன்னை ஹாஜரா என்ற அந்த மனைவி செய்த தியாகத்தை போல, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தந்தைக்கு கட்டுப்பட்டு பெற்றோருக்கு இணங்கி இஸ்லாத்தின் அடையாளமாக எப்படி ஆனார்களோ அதுபோல நமது பிச்சிலங்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக. இஸ்லாமிய வளையத்துக்குள்ளே ஈமானிய குடும்பம் அமைப்போம். அல்லாஹ் அருள் புரியட்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.